நவம்பர் எட்டாம் தேதி இரவு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவில் புழக்கத்தில் இருக்கக்கூடிய ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் தாள்கள் இனி செல்லாது என்கிற அறிவிப்பை வெளியிட்டார். இந்த அறிவிப்பு பின்னால் அவர்கள் கூறிய காரணங்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய கருப்பணத்தை ஒழிக்கப் போகிறோம், இந்தியாவில் இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய தீவிரவாத நடவடிக்கைகளின் நிதி மூலதனங்களை முடக்கப் போகிறோம், இந்தியாவில் புழக்கத்தில் இருக்கக்கூடிய கள்ள நோட்டுகளை ஒழிக்கப் போகிறோம் என்பதாக மூன்று காரணங்களை அவர்கள் சொன்னார்கள். இந்தியாவில் பாராளுமன்ற தாக்குதல் நடந்த பிறகு பாராளுமன்றத்தில் நடந்த மிகப்பெரிய விசாரணை அல்லது அதைத் தொடர்ந்து நடந்த மிகப்பெரிய விவாதங்களை கவனித்து பார்த்தோமேயானால் அந்த விவாதங்களில் இந்திய பாராளுமன்றம் ஒரு முடிவை எட்டியது. இந்த தீவிரவாத குழுக்கள் எல்லாம் அவர்கள் அச்சடிக்கப்பட்ட தாள்களை வைத்து ஆயுதங்கள் வாங்குவதில்லை, அச்சடிக்கப்பட்ட தாள்களை அவர்கள் தங்களுடைய அன்றாட தேவைகளுக்கு பயன்படுத்துவதில்லை. மாறாக அவர்கள் எல்லாம் சர்வதேச வங்கிகளில் கணக்குகள் தொடங்கி அவர்கள் இ பேமெண்ட்ஸ் அல்லது எலக்ட்ரானிக் டிரான்ஸ்பர்ஸ் என்கிற நவீன நடைமுறையை நோக்கி சென்று விட்டார்கள் என்று இதே இந்திய பாராளுமன்றம் மிக விரிவாக விவாதித்திருக்கிறது. இரண்டாவது, இந்தியாவில் இருக்கக்கூடிய கள்ள நோட்டுகளை பற்றி அவர்கள் சொன்னார்கள். இந்தியாவில் இருக்கக்கூடிய கள்ள நோட்டுகள் என்பது ஆர்பிஐ கணக்குப்படி வெறும் நானூறு கோடி ரூபாய் தான். அப்ப ஒரு நானூறு கோடி ரூபாய் கள்ள பணத்தை ஒழிப்பதற்காக புழக்கத்தில் இருக்கக்கூடிய பதினேழு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி பணத்தையும் செல்லாதது என அறிவிப்பது எந்த வகையில் ஒரு சிறந்த முடிவு என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வியாகவே நிற்கிறது. கருப்பணத்தை அவர்கள் ஒழிக்கப் போகிறோம் என்றார்கள். கருப்பணம் ஒழிக்கப்பட வேண்டும் என்பதில் யாருக்கும் இருவேறு கருத்துகள் இல்லை. இந்தியாவில் கருப்பு பணத்திற்கு ஆதரவானவர்கள் யார், எதிரானவர்கள் யார் என்பதை இந்த தேசத்தின் போக்குகளை ஆராய்ந்தால் அனைவருக்கும் தெரிந்துவிடும். அப்ப கள்ளப்பணத்தை, இங்க இருக்கக்கூடிய கருப்பு பணத்தை ஒழிக்க வேண்டும் என்பதில் யாருக்கும் இருவேறு கருத்துகள் இருக்க முடியாது. இந்த நடவடிக்கையால் கருப்பணம் ஒழிந்து விடுமா என்பதுதான் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வி. முதலில் இப்படி ஒரு அறிவிப்பை செய்த பொழுது நமக்கு இந்திய பிரதமர் சொன்னார், ஒரு மூன்று நாட்கள் சில அசௌகரியங்கள் இருக்கும், அந்த மூன்று நாட்கள் அசௌகரியங்களை நீங்கள் தேசத்தோடு கைகோர்த்து சந்தித்தால் நாம் ஒரு ஒரு புதிய திசையை நோக்கி பயணத்தை நாம் தொடங்கலாம் என்றார். அந்த வார்த்தைகளை அவர் கூறிய ஓரிரு நாட்களில் இந்திய நிதியமைச்சர் அருண் ஜேட்லி அவர்கள் மூன்று நான்கு வாரங்கள் வரை ஆகலாம் என்று ஒரு சின்ன ஒரு விஷயத்தை இந்த தேசத்திற்கு முன் சொன்னார். ஆக ஒரு நான்கு நாட்களில் பிரதமர் ஜப்பான் சென்று வந்தவுடன் மீண்டும் பொதுமக்கள் ஒரு அறிவிப்பை விடுத்தார். அந்த அறிவிப்பில் அவர் ஏறக்குறைய ஐம்பது நாட்கள் ஆகும் எல்லாம் சீரடைய, ஒரு ஐம்பது நாட்களுக்கு இந்த தேசம் எனக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும், ஐம்பது நாட்களுக்கு நீங்கள் இந்த சின்ன சின்ன சிரமங்களை பொறுத்துக் கொண்டால் நல்லது என்றார்கள். இந்த அறிவிப்பு வந்தவுடன் கருப்பு பணம் சார்ந்த ஒரு மிகப்பெரிய விவாதம் இந்தியா முழுவதிலும் தொடங்கியது. மிகப்பெரிய அளவில் முன்பு எப்பொழுதும் இல்லாத அளவு ஒரு கருப்பு பணம் சார்ந்த ஒரு மிகப்பெரிய விவாதத்தை இந்தியா முழுவதிலும் நடப்பதை நாம் ஊடகங்கள் வழியாக கவனிக்க முடிகிறது.
கருப்பணத்தை பொறுத்தவரை இந்தியாவில் இருக்கக்கூடிய உள்நாட்டு கருப்பணம் என்பது ஒரு எழுபதாயிரம் கோடி என்று ஆர்பிஐ தனது ஆவணங்களில் குறிப்பிடுகிறது. இன்னொரு வகையில் சொல்லப்போனால் இந்திய வணிகத்தில் ஏறக்குறைய இருபத்தோரு சதவீதம் என்பது கருப்பாக இருக்கிறது என்று ஒரு இன்னொரு புள்ளி விவரமும் நம் முன் இருக்கிறது. இந்தியர்கள் வெளிநாடுகளில் பதுக்கி வைத்திருக்கக்கூடிய பணம் என்பதை பற்றி பார்த்தால் அது ஒரு எண்பது லட்சம் கோடி என்று ஒரு நடைமுறை சொல்கிறது. தொடர்ச்சியாக வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய கருப்பணத்தை இந்தியாவுக்குள் கொண்டு வர வேண்டும் என்பது தொடர்பான ஒரு விவாதம் தொடர்ந்து கடந்த கடந்த முப்பது நாற்பது ஆண்டுகளாக இந்தியாவில் நடப்பதை நாம் உற்று பார்க்கலாம். முதலில் இந்த இரு தாள்கள் செல்லாது என்ற அறிவிப்பை நாம் உற்று பார்த்தால் இது இந்த டிமானிட்டைசேஷன் என்பது ஒன்றும் புதிய நடவடிக்கை அல்ல. இது போன்று ஏற்கனவே இரண்டு முறை இந்தியாவில் இந்த முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் அன்றைய காலகட்டத்தில் இருந்த மிகப்பெரிய தாள்கள் ஆயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் தாள்கள் எல்லாம் செல்லாது என்று அறிவிக்கப்பட்டது. அந்த அறிவிப்பை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் தான் மீண்டும் ஆயிரம் ரூபாய் தாள்கள் ஆயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் தாள்கள் எல்லாம் வெளியிடப்பட்டது. ஒரு எட்டு ஆண்டுகள் நடுவில் ஒரு மிகப்பெரிய இடைவெளி விடப்பட்டது. அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் மொரார்ஜி தேசாய் அவர்கள் அன்று புழக்கத்தில் இருந்த ஆயிரம், ஐயாயிரம் ரூபாய், பத்தாயிரம் ஆகிய மூன்று தாள்களையும் செல்லாது என அறிவித்தார். ஒரு அந்த அந்த முடிவை எடுத்தார். அதன் பின்பு ஏறக்குறைய ஒன்பது ஆண்டுகள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் தான் நமக்கு விவரம் தெரிய ஐநூறு ரூபாய் தாள்கள் புழக்கத்திற்கு வந்தது. அதன் பின்பு இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் கழித்து ஏறக்குறைய இரண்டாயிரம் ஆண்டில் தான் இரண்டு ஆயிரம் ரூபாய் தாள்கள் நமக்கு புழக்கத்தில் வந்தது. ஏற்கனவே இந்த இரு டிமானிட்டைசேஷன் நடவடிக்கைகளிலும் குறிப்பாக சொல்லப்பட்டது என்னவென்றால், மிகப்பெரிய நோட்டுகள், அதாவது இன்றைக்கு இருக்க போது ஆயிரம் ரூபாய் இருப்பதிலேயே பெரிய கரன்சி, பெரிய தாளில் தான் கருப்பு பணம் பதுங்கி இருக்கிறது. அந்த பெரிய தாளை நாம் ஒழித்தால் கருப்பு பணத்தை நாம் ஓரளவுக்கு முடக்கி விடலாம் என்று நம்பப்பட்டது. அதனால்தான் அந்த தாள்கள் முடக்கப்பட்ட காலங்களில் அதிலிருந்து ஒரு பெரிய இடைவெளி விட்டார்கள், அடுத்து திரும்பி அந்த தாள்களை வெளியிட. ஆனால் இந்த முறை என்ன நடந்தது என்பதை பார்ப்போம். நவம்பர் எட்டாம் தேதி இரவு, நவம்பர் எட்டு நள்ளிரவு பன்னெண்டு மணியோடு அந்த தாள்கள் செல்லாது என்று பிரதமர் அறிவிக்கிறார். நவம்பர் பத்தாம் தேதி இரண்டாயிரம் ரூபாய் தாள்களை அறிமுகம் செய்கிறார். அதாவது அதற்கு பின்னால் அவர்கள் கூறிய லாஜிக் என்ன, ஆயிரம் ரூபாய் தாளில் ஆயிரம் ரூபாய் தாளாக இருப்பதால் எல்லோரும் கருப்பணத்தை அதில் முடக்குகிறார்கள். அப்ப ரெண்டு நாள்ல ரெண்டாயிரம் ரூபாய் தாளை வெளியிடுவதற்கான அவசியம் என்ன, அந்த ரெண்டாயிரம் ரூபாய் தாளை வெளியிடுவதற்கு பின்னால் இருக்கக்கூடிய லாஜிக்ஸ் என்ன என்பதை பற்றி அவர்கள் இதுவரையிலும் விளக்கவில்லை. இரண்டு நாட்கள் மட்டும்தான் அந்த தாள் இல்லை, இரண்டாவது நாள் அதை விட ஒரு பெரிய தாள் எமர்ஜ் ஆகி வருகிறது என்பது ஒரு மிகப்பெரிய வேடிக்கையான விஷயமாக இருக்கிறது. இந்த விஷயத்தை தான் நாம் கேள்வி கேட்கிறோம். இந்த இரண்டு நாட்கள் நடுவில் தாள் இல்லை என்றால் எப்படி கருப்பணம் ஒளியும் என்கிற ஒரு கேள்வி நம் முன் இருக்கிறது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், இந்தியாவினுடைய வர்த்தகம், இந்தியாவினுடைய எண்பத்தாறு புள்ளி ஆறு சதவீதம் வர்த்தகம் என்பது கேஷ், ரொக்க பணமாகத்தான் நடைபெறுகிறது என்று ஆர்பிஐனுடைய ஒரு புள்ளி விவரம் கூறுகிறது. இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய அன்ஆர்கனைஸ்ட் செக்டார், முறைசாரா தொழில்கள், முறைசாரா தொழிலாளர்கள், முறைசாரா வர்த்தகம் என்று இங்க இருக்கக்கூடிய இன்ஃபார்மல் செக்டர், சிறு வணிகர்கள், கடை வைத்திருப்பவர்கள் என்று இது போன்ற இந்த இன்ஃபார்மல் செக்டர் தான் ஏறக்குறைய இந்தியாவினுடைய எண்பது சதவீதம் பேர் இந்த இன்ஃபார்மல் செக்டரில் இருக்கிறார்கள். அவர்கள்தான் ஏறக்குறைய இந்த நாட்டினுடைய ஜிடிபி என்று கணக்கிடப்படுகிற நாட்டினுடைய இந்த வளர்ச்சி விகிதத்தில் நாற்பத்தைந்து சதவீதம் இந்த இன்ஃபார்மல் செக்டரில் தான் வருகிறது. இந்தியாவுடைய எண்பது சதவீதம் வேலை வாய்ப்பு எம்ப்ளாய்மெண்ட் என்பது இந்த இன்ஃபார்மல் செக்டரில் தான் வருகிறது. அப்ப இன்னைக்கு இந்தியாவினுடைய வர்த்தகத்தினுடைய ஒரு மிக பெரும்பான்மை என்பது இந்த முறைசாரா தொழில்கள், அது முறைசாரா தொழிலாளர்களின் உழைப்புகளிலிருந்து தான் இந்த அரசு பெற்று வருகிறது. அப்ப இன்னைக்கு நாம் இந்த தாள் ஒழிப்பை பற்றி இன்னும் உற்று நோக்கினால் ஏறக்குறைய பதினேழு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி ரூபாய் இந்திய ஆர்பிஐ என்பது, அதில் ஏறக்குறைய இந்திய அரசு புழக்கத்தில் வெளியிட்டிருக்கக்கூடிய தாள்களில் எண்பத்தாறு சதவீதம் இந்த ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் தாள்கள் மட்டும் புழக்கத்தில் வைத்திருக்கிறது. இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு எழுபத்தி எட்டில் நடந்த இரு பெரும் நடவடிக்கைகளை உற்று பார்த்தால் அந்த நேரம் இந்த ரெண்டு நடவடிக்கைகள் நடந்த நேரம் அது ஒரு பத்திரிகை செய்தி, அவ்வளவுதான். அதை பொதுமக்கள் யாரையும் அந்த விஷயம் பாதிக்கவில்லை. ஏனென்றால் அன்று ஆயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் தாள்களை பார்த்திருந்தவர்கள் இங்கு மிகப்பெரிய நிலச்சி வந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் கொலோனிய அதிகாரிகள், அதிகாரிகளுக்கு நெருக்கமானவர்கள் என இந்த சமூகத்தின் மிக பெரும் மேட்டுக்குடிகளை நோக்கித்தான் அந்த நகர்வு இருந்தது. அதனால் பொதுமக்களை பொறுத்தவரை அது ஒரு வெறும் செய்தியாக மட்டும்தான் இருந்தது. ஆனால் இன்றைய நிலை அப்படி அல்ல. இன்று இந்த முடிவு அறிவிக்கப்பட்ட இரண்டாயிரத்தி பதினாறில் இந்திய ரொக்க ரொக்கம் புழக்கத்தில் எண்பத்தாறு சதவீதம் இந்த தாள்கள் இருக்கிறது. ஏறக்குறைய ஒரு சாதாரண ஒரு கொத்தனார் வேலையை பார்க்கக்கூடியவர் கூட ஐநூறு ரூபாய் சம்பளம் பெறுகிறார், வார இறுதியில் மூவாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய் சம்பளம் பெறுகிறார் என்கிற நிலை. அப்ப இன்னைக்கு எண்பத்தாறு சதவீதம் ரொக்கத்தில் தொழில் செய்கிற ஒரு சமூகத்தில் எண்பத்தாறு சதவீத நோட்டுகளை நீங்கள் உடனடியாக ஓரிரவில் வெளியே எடுத்து விடுவது என்பது கருப்பணத்தை ஒழிப்பதற்கான ஒரு சிறந்த நடவடிக்கையாக கருதப்பட்டாலும் கூட, அது அப்படி நாம் கருதினால் கூட, அதற்கான மாற்றான எந்த விதமான நடவடிக்கைகளையும் இந்த அரசாங்கம் முன் தயாரிப்புகளை செய்யவில்லை. அதற்கு மாற்றாக இவர்கள் வெளியிட விரும்புகிற இரண்டாயிரம் ரூபாய், ஐநூறு ரூபாய் அல்லது புதிய நூறு ரூபாய் என எந்த விதமான அச்சடிப்புக்கான ஒரு முன் ஏற்பாடுகள் அல்லது இவ்வளவு பெரிய தேசம் இந்த இந்த நெருக்கடியை எப்படி சந்திக்கும், இந்த பணப்புழக்கம் இல்லாத ஒரு சமூகம் எப்படி இயங்க முடியும், எப்படி சாமானியர்கள் இந்த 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 சூழ்நிலையை எதிர்கொள்வார்கள், அவர்களுடைய அன்றாட வாழ்க்கை என்னவாகும் என்பதை போன்ற எந்த விதமான ஒரு கவலையும் இல்லாமல் இந்த முடிவை மிகப்பெரிய அளவில் அரசாங்கம் எடுத்து இன்று இன்று நாம் அதை உற்று பார்த்தால் கடந்த பத்து பதினைந்து நாட்களில் ஏறக்குறைய எண்பது பேர் இறந்திருக்கிறார்கள். பனிரெண்டு வங்கி ஊழியர்கள் அதிகாரிகள் இறந்திருக்கிறார்கள். அவர்கள் பணியிடத்திலேயே இறந்திருக்கிற செய்திகள் நமக்கு வருகிறது. அப்ப இப்படியான ஒரு மிகப்பெரிய நடவடிக்கையை எடுக்கும் பொழுது இந்த நடவடிக்கையின் மூலம் பலன்கள் அதிகமா அல்லது பாதிப்பு அதிகமா என்பது நாம் ஒவ்வொருவரும் ஆராய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது.
இன்னொரு புறம் ஏடிஎம்களிலே பணம் இல்லை. ஏடிஎம்களில் பணம் மணிக்கணக்காக இரவும் பகலுமாக மக்கள் அலைமோதுகிறார்கள். ஏடிஎம்களில் பணமே இல்லை. மூன்று நாட்களில் திறப்பதாக சொன்னார்கள். இன்று ஏறக்குறைய பதினைஞ்சு நாட்கள் ஆகியும் இன்றும் இன்னும் ஏடிஎம்களுக்கு பணம் வந்த பாடில்லை. நூறு ரூபாய் தாள்கள் வைக்கிறார்கள். அரை மணி நேரத்தில் அது தீர்ந்து விடுகிறது என்று பொதுமக்கள் ஏடிஎம்களுக்கு வெளியே கூட்டம் கூட்டமாக காத்து கிடக்கிறது நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். இப்ப ஒரு மிகப்பெரிய முக்கியமான ஒரு கேள்வி இருக்கிறது. என்னவென்றால், இந்த முடிவால் இந்தியாவுக்குள் இருக்கக்கூடிய கருப்பணம் ஒளிந்ததா, அப்படி ஒளிந்து விடுமா என்று ஒரு கேள்வி இருக்கிறது. ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை நாம் கவனிக்க வேண்டும். இப்படி ஒரு முடிவை பிரதமர் அறிவித்தவுடன் உள்நாட்டில் இருக்கக்கூடிய கருப்பு பணம் வைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய முதலாளிகள், கார்பரேட்டுகள், நடிகர்கள் தான் இந்த முடிவை முதல் முதலில் வரவேற்றார்கள். அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பமான ஒரு விஷயம். இந்தியாவிலே கருப்பு பணம் யார் வைத்திருக்கிறார்கள் என்ற ஒரு கணக்கை எடுத்து பார்த்தோம் ஆனால், இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு சதவீதம் மக்களிடம்தான் இந்தியாவின் ஐம்பத்தி மூணு சதவீதம் சொத்துக்கள் இருக்கிறது. ஏறக்குறைய ஒரு சதவீதம் பேரிடம் ஐம்பத்தி மூன்று சதவீதம் சொத்துக்கள் இருக்கிறது. இந்த ஒரு சதவீதம் பேர் யார்? இந்த ஒரு சதவீதம் பேர் என்ன தொழில் செய்கிறார்கள்? அவர்களுடைய வளர்ச்சி விகிதம் என்ன? அவர்கள் இந்த பணத்தை எவ்வாறாக வைத்திருக்கிறார்கள் என்பதை பற்றி இன்றைக்கு அரசாங்கத்திடம் ஏறக்குறைய எல்லா விவரங்களும் பெர்ஃபெக்டாக, எல்லா விவரங்களும் கச்சிதமாக அரசு வசம் இருக்கிறது. இன்றைக்கு இந்தியாவினுடைய பொதுத்துறை வங்கிகளிலே இருக்கக்கூடிய வராக்கடன் எவ்வளவு, எப்படி இங்கே மல்லையா முதல் அதானி முதல் அம்பானி முதல் இங்கே இருக்கக்கூடிய பெருமுதலாளிகள் அவ்வளவு பேரும் ஏன் பொதுத்துறை வங்கிகளை நேசிக்கிறார்கள்? அவர்கள் ஏன் பொதுத்துறை வங்கிகளிலே கடன் பெறுவதிலே மும்முரமாக இருக்கிறார்கள்? அவர்கள் இதுவரை பெற்ற கடன்களிலே வராக்கடனாக அவர்கள் கட்டாமல் விட்டது ஏறக்குறைய எட்டு லட்சம் கோடியாக இருந்தது. இந்த அரசு பதவியேற்ற பிறகு அது ஒரு பதினோரு பனிரெண்டு லட்சம் கோடியாக இன்று பூதாகரமாக நிற்கிறது. இந்த வராக்கடனை வசூலிப்பதில் எந்த விதமான முனைப்பையும் இதுவரை தொடர்ந்து இருந்த அரசுகள் காட்டியதில்லை, இந்த அரசும் காட்டவில்லை என்பதைத்தான் இந்த அரசினுடைய நடவடிக்கைகளை நாம் உற்று பார்க்கும்போது தெரிகிறது. அப்ப இன்னைக்கு இந்தியாவில் உள்ளபடியே கருப்பு பணம் எங்கே இருக்கிறது, அந்த கருப்பு பணம் என்ன வடிவத்தில் இருக்கிறது, அந்த கருப்பு பணத்தை எப்படி சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அந்த கருப்பு பணத்தை பற்றி செய்ய வேண்டும் என்று ஒரு எளிய இந்தியரிடம் கேட்டாலும் அவரே ஒரு மிகப்பெரிய புளோ சார்ட்டை போட்டு கொடுத்து விடுவார். அப்ப இந்த மிகப்பெரிய வங்கிகளிலே வராக்கடன் என்கிற ஒரு மிகப்பெரிய பட்டியல் இருக்கிறது. அந்த பட்டியல் அந்த பட்டியலை இதுவரையிலும் அரசு வெளியிட மறுத்து வருகிறது. அந்த பட்டியலை கூட அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் வழங்கிய பொழுதும் இந்த பட்டியலை உச்சநீதிமன்றம் பிரித்து படிக்கக்கூடாது, இது தேச பாதுகாப்புக்கே அச்சுறுத்தல், அந்த முதலாளிகளுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை கஷ்டத்தை கொடுத்துவிடும் என்பது போன்ற அவர்களுடைய வாதம் அமைந்ததை நாம் உற்று பார்த்தோம். அப்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், இந்த நடவடிக்கை என்பது ஏறக்குறைய இந்தியாவினுடைய ஏழை எளியவர்கள், அன்றாடங்காட்சிகள், தினக்கூலிகள், சிறு வியாபாரிகள், ரோட்டோர வியாபாரிகள் என இந்த சமூகத்தின் கீழ்நிலையில் இருக்கக்கூடிய மக்களை, நடுத்தர மக்களை மிகப்பெரிய அவதிக்குள் ஆக்கியிருக்கிறது நம்ம தான் பார்க்கிறோம். ஏறக்குறைய இவர்களினுடைய அன்றாடங்கள் முற்றாக ஸ்தம்பித்திருக்கிறது. அதே வேளையில் கருப்பணம் வைத்திருப்பவர்கள் மிக சொகுசாக, அவர்கள் யாரும் இன்று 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 கருப்பணம் வைத்திருக்கும் ஒருவர் கூட ஏடிஎம் வரிசையில் சென்று நிற்கவில்லை. எந்த அரசியல்வாதியும் எந்த மிகப்பெரிய ஊழலில் சிக்கியவரும் இந்த இந்த வரிசையில் வந்து நிற்கவில்லை. அவர்களுக்கு இந்த முடிவு எந்த விதமான நெருக்கடியும் தரவில்லை என்பதை நாம் இந்த நாட்களில் கடந்த ஒரு வாரத்தை நாம் உற்று பார்த்தால் அதை நம்மால் கண்டுபிடிக்க இயலும். கருப்பு பணம் என்பது எப்பொழுதும் அது நிலையாக ஒரு இடத்தில் இருப்பதில்லை. அது ஒரே இடத்தில் நிலையாக இருப்பதில்லை. அது உருமாறிக்கொண்டே இருக்கும். அது பல்வேறு வடிவங்களில் இருக்கும். அதில் ஒரு வடிவம் தான் ரொக்கமாக கருப்பு பணத்தை வைத்திருப்பது, அது ஆறு சதவீதம். அப்ப மற்ற வடிவங்கள் என்ன? அது பெரும்பகுதியாக பங்குச்சந்தையில் முதலீடாக செய்யப்பட்டிருக்கிறது, ரியல் எஸ்டேட்டுகளாக இருக்கிறது, பிளாட்டுகளாக இருக்கிறது, நிலமாக இருக்கிறது, தங்கம் நகைகளாக இருக்கிறது. இன்று இப்படி பல்வேறு விதமான வடிவங்களில் இன்றைக்கு கருப்பு பணம் நம் மத்தியில் புழங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த கருப்பு பணம் என்பது இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு நடவடிக்கைகளுக்கு இன்றைக்கும் செல்லுபடி ஆகிக் கொண்டிருக்கிறது. அப்ப இன்னைக்கு இந்த கருப்பு பணம் என்பது ஒரு நிலையாக அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது ரொக்கமாக என்கிற புரிதலில் இருந்து நாம் வெளிவர வேண்டும். அப்பதான் இந்த டிமானிட்டைசேஷன் முடிவு என்பது எவ்வாறாக கருப்பு பணத்தை ஒழிப்பதற்கானதாக இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள இயலும். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த கருப்பு பணம் என்பது உற்பத்தி ஆகிக்கொண்டே இருக்கிறது. இந்த சமூகத்தில் இந்த கருப்பு பணம் உற்பத்தி ஆகுவதற்கான மெக்கானிசம் என்பது அப்படியே இருக்கிறது. இந்த இந்த இன்றைக்கு இருக்கக்கூடிய கார்பரேட் வங்கிகள், அரசு அதிகாரம், அரசு என்கிற இந்த சட்டகத்திற்குள் இருக்கக்கூடிய கோளாறுகள் தொடர்ச்சியாக இங்கே கருப்பு பணத்தை உற்பத்தி செய்து கொண்டே தான் இருக்கும். இன்று நீங்கள் கருப்பு பணத்தை ஒழித்ததாக மாறுதட்டிக் கொள்ளலாம். ஆனால் கருப்பணம் என்பது இந்த சமூகத்தில் தொடர்ச்சியாக உற்பத்தி ஆகிக்கொண்டே இருக்கும். அப்ப இந்த உற்பத்தி ஆகக்கூடிய இந்த எந்திரத்தில் இருக்கக்கூடிய ஊழல்களை, ஓட்டைகளை நீங்கள் அடைக்காமல், அதற்கான அடிப்படையான வேலைகளை எதையும் செய்யாமல் நீங்கள் நேரடியாக இந்த இந்த ரொக்கத்தை ஒழிக்கிறேன் என்று சொல்வது என்பதே ஒரு அபத்தமான ஒரு விஷயம். அப்ப இந்த மெக்கானிசத்தை, இந்த ஸ்ட்ரக்சரை நீங்கள் இதில் இருக்கக்கூடிய இந்த மெக்கானிசத்தை தூய்மைப்படுத்தாமல் நீங்கள் கருப்பணத்தை தூய்மைப்படுத்துவது என்பது நீங்கள் திருப்பி பார்க்கக்குள்ள இங்கே திருப்பி கருப்பணம் உற்பத்தி ஆவதற்கான ஒரு சாத்தியத்தை தான் இந்த நடைமுறையை நாம் உற்று பார்க்கும்போது நமக்கு புரிகிறது. இன்னொரு மிக முக்கியமான விஷயத்தை நாம் பார்க்க வேண்டும். அது நம் சமூகத்தினுடைய ஒட்டுமொத்த வரலாறை நாம் எடுத்து பார்த்தால் காலம் காலமாக தேச வளர்ச்சிக்கு, அரசாங்கத்தின் வளர்ச்சிக்கு, மன்னரின் வளர்ச்சிக்கு என்று காலம் காலமாக எளிய மக்கள் தான் தங்கள் தங்களுடைய சேமிப்பை கொடுத்திருக்கிறார்கள். எல்லா பாதிப்புகளையும் தாங்கி இருக்கிறார்கள். ஒரு மிகப்பெரிய பஞ்சம் வந்தாலும் அது ஏழைகளை தான் பாதிக்கும். மிகப்பெரிய மிகப்பெரிய அழிவுகளை இந்த சமூகம் சந்தித்த பொழுதெல்லாம் அந்த சமூகத்திற்கு மிகப்பெரிய பங்களிப்பை ஏழை எளியவர்கள் தான் செலுத்தி இருக்கிறார்கள். அது மீண்டும் தொடர்றதை நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு நம்ம பார்த்தோம், சுதந்திர இந்தியாவில பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பஞ்சம் பொழுது போது அந்த பஞ்சம் அந்த பகுதி மக்கள் பாதிக்கப்பட்டாங்க. ஒரு சுனாமி வந்த பொழுது கடலோர பகுதி பாதிக்கப்பட்டாங்க. ஒரு வெள்ளம் வரும் பொழுது அந்த ஆற்றை ஒட்டி இருக்கக்கூடிய மக்கள் பாதிக்கப்பட்டதை பார்க்கிறோம். இப்படி ஒவ்வொரு விஷயம் நடக்கும் போதும் அது சார்ந்த மக்கள் பாதிக்கப்படுறதை பார்க்கிறோம். சுதந்திர இந்தியாவில் முதல் முறை ஒட்டுமொத்த மக்களும் ஒரே நேரத்தில் பாதிப்புக்குள்ளான ஒரு மிகப்பெரிய விஷயம் என்றால் அது இந்த நவம்பர் எட்டு அறிவிப்பு என்றுதான் நான் பார்க்கிறேன். ஏறக்குறைய ஒட்டுமொத்த இந்தியாவிலும் இந்த அறிவிப்பினால் ஏற்பட்ட கலவரம், இந்த அறிவிப்பினால் ஏற்பட்ட கலவரம் என்பது திட்டமிட்டதோ என்றுதான் படுகிறது. ஏனென்றால் இந்த அரைவேக்காட்டுத்தனமான அறிவிப்புக்குள் எந்த விதமான ஒரு விஷயம் டாக்குமெண்ட் உங்ககிட்ட இல்லை. இந்த அறிவிப்பை நாங்கள் செய்கிறோம், இந்த அறிவிப்பை இவ்வாறு செய்ய போகிறோம் என்று எந்த விதமான விஷயம் இல்லை. கடந்த நவம்பர் எட்டுக்கு பிறகு நீங்க தினசரி வரக்கூடிய நாளிதழ்களில் எடுத்து பார்த்தீர்கள் என்றால் தினசரி ஒரு முடிவு. இன்னைக்கு நீங்க நாலாயிரம் மாத்திக்கலாம், நாளைக்கு நீங்க நாலாயிரத்தி ஐநூறு மாத்திக்கலாம், இல்ல நீங்க ரெண்டாயிரம் தான் மாத்த முடியும், வங்கிகள் செயல்படும், இல்ல வங்கிகள் செயல்படாது. தினசரி ஒரு முடிவு. இது பெட்ரோல் பங்க்ல செல்லும், இது டோல்கேட்ல செல்லும், இல்ல நீங்க டோலுக்கு பணம் கொடுக்கணும், இல்ல நீங்க டோலுக்கு இனிமே செல்லாது, இனிமே ஐநூறு மட்டும் செல்லும், இனிமே ஆயிரம் மட்டும் தான் தடை. அப்ப நீங்க ஒரு ரூபாயை தடை செய்யும் பொழுது உங்களுக்கு ஒரு ஒரு அது ஒரு லீகல் டெண்டர். அந்த தாள் தடை என்றால் அது நாடு முழுவதும் தடையாக வேண்டும். என்னிடம் இருக்கக்கூடிய செல்லாத பழைய நோட்டுகள் ஒரு பால்காரனை பார்த்தால் செல்கிறது, ஒரு சினிமா மாலுக்கு மும்பையில் போனால் செல்கிறது, ஒரு பெட்ரோல் பங்குக்குள்ள போனால் திருப்பி செல்லுது, திருப்பி இங்க டோலுக்கு போனால் செல்கிறது. இப்படி செலக்டிவாக இடங்களில் இது செல்லும், மிச்ச இடத்தில் செல்லாது. அப்ப பார்ஷியலி தான் அந்த தாள் மேல தடை, பார்ஷியலி அந்த தாள் புழக்கத்தில் தான் இருக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய குழப்பமான ஒரு விஷயம். அப்ப இதற்கான முன்னேற்பாடுகளாக அவர்கள் ஏடிஎம் எந்திரங்களை சரி செய்யவில்லை, அதற்குள் இந்த தாள்கள் போய் உட்காரவில்லை. அச்சாய் வந்திருக்கக்கூடிய தாள்களிலும் இரண்டு விதமான ஐநூறு ரூபாய் நோட்டுகள் வந்திருக்கு. ஆர்பிஐ அது எங்க அச்சு பிழைன்னு சொல்லுது. ஏற்கனவே இரண்டாயிரம் நோட்டு வெளிவந்தாலும் அந்த இரண்டாயிரம் நோட் அளவுக்கு உலகத்தில் எந்த ஒரு நாணயமும் அல்ல ஒரு ஒரு தாளும் வந்து ஒரு ஒரு அரசு வெளியிட்ட லீகல் டெண்டர் இவ்வளவு பெரிய காமெடிக்கு ஆளாயிருக்குமானா இந்தியாவில் இந்த இரண்டாயிரம் ரூபாய் தாளை ஒரு பெரிய சிரிப்தான் வருது அந்த தாளை பார்க்கிற பொழுது. அந்த அளவுக்கு அதில் குளறுபடிகள் இருக்கிறது. அப்ப இந்த ஒட்டுமொத்த முடிவும் ஒரு அரைவேக்காட்டுத்தனமான முடிவு. இந்த ஒட்டுமொத்த முடிவும் ஒரு பாப்புலர் முடிவு. ஒரு தேச மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய பதட்டத்தை ஏற்படுத்தி அந்த பதட்டத்தின் வாயிலாக நான் கருப்பணத்துக்கு எதிராக செயல்பட்டேன் என்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுபவர்களுடைய முடிவு. மாறாக உள்நாட்டில் கருப்பணம் வைத்திருப்பவர்கள் பனாமா, கேமன் தீவுகள் என பல்வேறு வழிகளில் மொரிஷியஸ் வழியாக பணத்தை கடத்து கடத்துபவர்கள், கடத்தி கொண்டிருப்பவர்கள் எல்லாம் அரசாங்கத்தோடு மிக சௌகரியமான உறவில் இருக்கிறார்கள். குறிப்பாக நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக பதவியேற்ற பிறகு பார்ட்டிசிபேட்டரி நோட் என்கிற இந்த ஒரு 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 தனிநபர் இங்கிருந்து ஆண்டுக்கு வெளியே அனுப்பக்கூடிய ஒரு தொகை என்பது எழுபத்தி ஐயாயிரம் அமெரிக்க டாலர்களாக இருந்தது. அவர் வந்ததும் அதை ஒன்னேகால் லட்சம் டாலராக மாற்றினார், இரண்டரை லட்சம் டாலராக மாற்றினார். கடந்த இரண்டு ஆண்டுகளில் இங்கிருந்து பல லட்சம் கோடி ரூபாய் மொரீஷியஸ் ரூட்டில் வெளியேறி அது மாறாக திருப்பி வெள்ளை பணமாக மாறி இந்தியாவுக்குள் வந்து கொண்டிருக்கிறது. பனாமா பேப்பர்ஸ் என்கிற ஒரு மிகப்பெரிய லீக்ஸ் என்பது தகவல்கள் வெளிவந்தது. அந்த தகவல்களை பற்றி நாம் வாய் திறக்கவே இல்லை. அதில் ஐஸ்வர்யா ராய், அமிதாப் பச்சன் தொடங்கி இந்தியாவினுடைய பெரும் ஊழிகள் அவ்வளவு பேருடைய பெயர்களும் வெளிவந்தது. ஆனால் அந்த ஊழலில் சிக்கிய அல்லது அந்த பனாமா பேப்பர்ஸில் இடம்பெறுகிற அமிதாப் பச்சன் தான் இந்த அரசாங்கத்தினுடைய ஒரு பலவிதமான துறைகளிலே அம்பாசிடராக திகழ்கிறார். அப்ப நாம் இத இந்த இந்த ஒட்டுமொத்த சித்திரத்தை பார்க்கும் பொழுது நமக்கு இந்த முடிவு என்பது உண்மையிலேயே இதற்கும் கருப்பண ஒழிப்புக்கும் ஏதேனும் தொடர்பு இருக்கா என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகம் எழுகிறது. இது ரொம்ப நியாயமாக நாம் விவாதித்தாக வேண்டும் என்று நான் கருதுகிறேன்.
காலம் காலமாக எளியவர்கள் தான் எல்லா விதமான பங்களிப்பையும் செய்து கொண்டே வருகிறார்கள். ஆனால் இந்த ஒரு சதவீதம் பேரிடம் ஐம்பத்தி மூணு சதவீத சொத்துக்கள் இருக்கு என்று தெரிந்த பிறகும் இந்த ஒரு சதவீதம் பேரை, ஒரு சதவீதம் என்றால் அது ஒன்னேகால் கோடியாக இருக்கிறது, அது கூட வேண்டாம், நீங்க ஒரு பத்து லட்சம் பேரை இந்தியாவில் பிடித்தால் இந்தியாவுக்கு ஏறக்குறைய ஒரு ஒரு பற்றாக்குறை இல்லாத பட்ஜெட்டை ஐம்பது ஆண்டுகளுக்கு போடலாம். அவ்வளவு தொகை இவர்கள் வசம் இருக்கிறது. இதை ஒருபோதும் இவர்கள் கை வைக்க மாட்டார்கள். ஏனென்றால் இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், அரசியல் கட்சிகள், முதலாளித்துவ கட்சிகள் குறிப்பாக, அப்புறம் இங்க இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள், ஏறக்குறைய ஐஏஎஸ் ஐபிஎஸ் என்கிற இந்த பெரிய அதிகார துறை, இந்த இந்த அதிகார வர்க்க துறை தான் இந்த ஊழல்களை எல்லாம் முறைப்படுத்தி கொடுக்கிற ஒரு துறை. இவர்கள் வசமும் இன்றைக்கு பல நூறு கோடி பணம் ஒவ்வொருத்தர்ட்டையும் இருக்கு, பினாமிகள் பேர்ல இருக்கு. அப்ப இந்த கார்பரேட்டர்களுக்கு, இந்த அரசு அதிகாரிகளுக்கு தான் பினாமிகளாக இந்த அரசாங்கம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஒரு பினாமி அரசாங்கத்தால் ஒருபோதும் கருப்பணத்தை ஒழிக்க முடியாது. அவர்களினுடைய நோக்கமும் கருப்பணத்தை ஒழிப்பதல்ல. உண்மையிலேயே கருப்பணம் தொடர்பான விவரங்களை வெளியிட மறுக்கிற அல்லது ஆட்சிக்கு வந்த பிறகு கருப்பு பணம் தொடர்பான சட்டங்களை எல்லாம் நீர்க்க செய்கிற நீர்க்க செய்துவிட்டு அது விசில் ப்ளோயர் லால இருந்து எஸ்ஐடியிலிருந்து பல விவரங்களை சுவிஸ் பேங்கில் இருப்பவர்களுடைய பட்டியலை வெளியிட மறுப்பதிலிருந்து, இங்கு இருக்கக்கூடிய வராக்கடன் தர வேண்டிய பெருமுதலாளிகளின் பட்டியலை வெளியிடுவதிலிருந்து நிஜமான கருப்பண நடவடிக்கைகள் எதிலும் இடம்பெறாமல் ஒட்டுமொத்த நாட்டு மக்களையும் ஒரு பதட்டத்துக்குள்ளாக்கி நாங்களும் ஏதோ ஒன்றை செய்த செய்ய வந்தோம் செய்தோம் என்கிற ஒரு பெயர் பண்ணுவதற்கான ஒரு நடவடிக்கையாகத்தான் இது தெரிகிறது. நாட்டு மக்கள் இது போன்ற விஷயங்கள் அல்லது எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அதனுடைய சாதக பாதகங்களை உற்று அலசி ஆராய்ந்து அதை விவாதத்துக்கு உட்படுத்தி நாம் ஒரு அறிவுபூர்வமாக இந்த விஷயங்களை விவாதிக்கும் பட்சத்தில் தான் நாம் இங்கு இருக்கக்கூடிய இந்த படுமோசமாக நம்மை தாக்குகிற விஷயங்களுக்கு விஷயங்களிலிருந்து விடுதலை பெற முடியும் என்று நான் நம்புகிறேன். தொடர்ந்து விவாதிப்போம், பல்வேறு தலைப்புகளில் விவாதிப்போம், தொடர்ந்து ஒரு விவாதத்தை இந்த சமூகத்தில் உருவாக்குவோம். இணைந்திருங்கள். நன்றி.